தங்கச்சி, தங்கச்சி.
அம்மா, பக்கத்து வீட்டு பாட்டி வந்திருக்காங்கம்மா.
ஒரு பேச்சுக்கு சொன்னேன் வாங்கண்டு, அதுக்குள்ள வந்துருச்சு. அம்மா இல்லை, போயிட்டாங்கன்னு சொல்லு.
பாட்டி, அம்மா வந்து வெளியே போயிருக்காங்க பாட்டி. சொல்லுங்க பாட்டி, என்ன பாட்டி சொல்லணும்?
வெளியே போயிருக்காங்களா? எப்பப்பா வருவாங்க?
பாட்டி, வர லேட் ஆகும் பாட்டி. என்னன்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேன் அம்மா வந்தோடனே.
அம்மாட்ட 10,000 கேட்டிருந்தப்பா, அதை வாங்கிட்டு போகலாமுன்னு வந்தனுப்பா. அம்மா என்னமோ உன்னிட்ட சொல்லிட்டு போகலையாப்பா?
இல்லையே பாட்டி, அம்மா என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போகலையே. ஐயையோ, அவ வர லேட் ஆகுமே பாட்டி. போயிட்டு அப்புறமாட்டி வரீங்களா?
பரவாயில்லப்பா, நான் இருந்து அம்மாட்ட வாங்கிட்டு போகிறேன்ப்பா.
அப்படியா பாட்டி? ஆ சரி பாட்டி, சரி இருந்து வாங்கிட்டு போங்க. எது தண்ணி ஏதாவது குடிக்கிறீங்களா?
கிழவி வேறு போய் தொலைய மாட்டேங்குதே.
பாட்டி இருங்க, இந்த போய் தண்ணி அள்ளிட்டு வந்துடுறேன் பாட்டி. அம்மா, அந்த கிழவி போகவே மாட்டேங்குதுமா. தொண தொண உட்காந்து பேசிக்கிட்டே இருக்குமா. உங்களுக்கு தேவையில்லாத வேலைம்மா. உங்களெல்லாம் யார் காசு கொடுக்குறேன்னு சொல்ல சொன்னா? இந்த வந்து உட்காந்துருக்கு, போய் காசு கொடுங்க போங்க.
ஏப்பா, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னப்பா. அது உடனே பின்னாடியே வரும்டா, யாருக்குப்பா தெரியும்? கொஞ்ச நேரம் அதுவா இருந்து பார்த்துட்டு போயிடும். நீ எதுவும் சொல்லாத.
ஏதோ போனா சரி, அது போகிற மாத்திர உட்காந்துக்கிட்டே இருக்கு. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி பழகிக்கங்க. வர சொல்லிட்டு வெயிட் பண்ண வைக்கிறதும் போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்றது எவ்வளோ பெரிய தப்புன்னு தெரியுமா? உங்களுக்கு வேணா அது சாதாரண வார்த்தையா தெரியலாம். உங்க வார்த்தையை நம்பி வந்த அவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஏமாற்றம் தெரியுமா?